ஓ, காக்காச்சிவட்டை தான் போட்டிருக்கு. என்ன ஊர்? ஆ, இது அங்கே ஓடிய போனால் பாலர் ரோட்டைக்கு போவோம். இது எங்கே போகுது இந்த தார் ரோட்டு? பா, கடைசியா டயர் கடையில் இறங்கிருக்கோம்.
இருபது இருபது ரெக்கார்ட் பண்ற நம்பர்ரா
ம், சரி, அப்படியே அப்படியே வா.
தொண்ணூத்தொன்று.
இது வந்து தும்பால பாலம். இங்கே பாருங்க இந்த வியூ எல்லாம். இந்த வியூ எல்லாம் சும்மா பயங்கரமாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காக்காச்சிவட்டை. என்ன இடம் இது?
புளியடி.
புளியடி சந்தி. அது புளியடி சந்தியில் நிற்கும்.
ம்.
இங்கேருந்து நம்ம காக்காச்சிவட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம கூட ப்ரோ வருவான்னு பார்த்தோம். ஆனால் ப்ரோ என்ன அலுவலாட போகிறாரு?
பதிவெடுக்க போறாராம் அவரை பிள்ளைக்கு.
என்னதுக்கு பதிவு எடுக்க போகிறாரா?
ஏன் ப்ரோ
பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக உங்களை காட்டி செய்யலான்னு பார்த்தா
ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க நீங்க?
நீங்க என்ன ப்ரோ என்ன பதிவு எடுக்க போறான்டி?
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம சொல்லு அத்தான் முறை நமக்கு நமக்கு அத்தான் முறை சரியா?
ப்ரோ ப்ரோ உள்ள அத்தாண்டா நம்மளுக்கு அவரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இப்படியே வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ போகலாம்.
ஏன் ப்ரோ அதுக்கு புளியடின்னு பேர் வந்த?
தெரியாது ப்ரோ. புளிய
இந்த பக்க புளிய
என்
புளிய மரங்க இன்னைக்கு
மரத்துக்கு கீழே இருந்து புஷ்பலதா பேரை கேட்குற மாதிரி கேட்குறியடா டேய்.
இல்லை ப்ரோ, இந்த நான் இல்லை ரெண்டு மூணு புளிய மரம் தான். ஏன் அந்த புளியடிண்டு?
புளிய மரம் நிற்குதானே.
புளிய மரம் நிற்கிதானே, ஒரு புளிய மரம் தானே, புளிய மரம் தானே, சந்தி தானே, அதால் வந்துருக்கு.
புளிய மரம் தானா?
அதுக்கு வேற கேள்வி இருக்கா?
இல்லை
அது சரி, அப்போ வாங்க வாங்க.
முடிஞ்சா
விலங்குதா ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எடுக்கிறோம். பாருங்க என்ன மாதிரி மைக்கு ஓகேயான்னு பாருங்க. டைப் சியை போட்டு அடிச்சிருக்கோம். ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் எடுத்துகிட்டு இருக்கோம். கிளியராக பாருங்க சரியா? ஒரு கட் பண்ணி போட்டு பாரு ஒரு கிளியர் ஓகேன்ட்டுலாம்
பாரம் டவுன்லோட் எடுத்து
இல்லை இல்லை மைக் வேலை செய்யாத ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் வீடியோ எடுக்கிறோம். இப்போ சினிமாடெக்கில் எடுத்துக்கோம், ப்ரோலாம் போட்டு எடுத்து
சினிமா டேக்கில் தான் ப்ரோ. இது ஒரு சம்பவம் இன்றைக்கு சொல்ல போனால் நிறைய பேர் தேவையில்ல கிடைச்ச கதைக்கு போகுது.
இப்போ நம்ம சினிமாடெக்கில் எடுக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வெள்ளாவளியில் நிற்கும்.
கொல்லாவது
அதாவது வெள்ளாவளிக்கு நம்ம ஏற போகிறோம். இப்போ முன்னுக்கு நிற்கும். இப்போ இந்த தெரியுதானே இந்த சந்தி வெல்லாவெளி சந்தி. இது அங்கால பக்கம் போனால் இடது பக்கம் போனால் வெல்லாவெளி போகலாம். இதான் வெல்லாவெளி. இதெல்லாம் மைக்கை நாங்கள் வச்சுட்டு கழிக்க பாருங்களா. இப்போ நம்ம இதெல்லாம் போகிறோம். இப்போ நான் ஏன்டா இப்போ சினிமா டெக் மோட்டில் எடுக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சரியா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா காக்காச்சிவட்டை.
காக்காச்சிவட்டை பிளாச்சோல
இங்கே எனக்கு மீன் பிடிக்காங்க. அன்
இந்த வாரம் இதில் போ, இதில் போடுங்க பைக் ஐ போடுங்க.
அண்டு வரைக்கும் அவ்வளோ பேர் இருந்தாங்க. இன்றைக்கு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. தண்ணி ஊற்றிட்டு தானே. சரி வாங்க போவோம்.
வீடியோ அப்படி இப்படி ஆடும் ஃபோன் பிடிச்சி காணால் ஆகிட்டு நான் மண்டுக்கு போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து இடது பக்கத்தில் போனால் அம்பாறைக்கு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர், கொக்கட்டச்சோலைக்கு வலது பக்கம் போனால் பதினெட்டு கிலோமீட்டர். நம்ம அம்பா ஓ அதாவது மண்டூர் பக்கத்தில் போகிற ரூட் தான் அது.
மன்றாது போகிற ரூட்டு தானே அது.
போவோம்.
கைமணாங்குளம் போய் போகிறது
ஓ இப்போ நம்ம இடது பக்கம் தான் போக போகிறோம். ஆனால் நம்ம அங்கால பக்கம் போகல. என்ன திறந்துக்காங்க? இது புதுசாக திறந்த கட்டிடம், வெல்லாவெளி கலாச்சார மண்டபம்.
கலாச்சாரம்.
கலாச்சார மண்டபம் அது கொஞ்சம் காட்டுங்க அப்படியே. இது புதுசாக திறந்துருக்காங்க. ஓகே, ரொம்ப நாளாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வீடியோ எடுப்போம், டை பின் தருவான்னு பார்த்தோம். கடைசியாக ஒரு ஐஃபோனில் வீடியோ எடுத்துட்டுருக்கேன் இப்போ ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ். ம் அதை பற்றி உங்களுக்கு நான்
இது பின் வாங்குறது கஷ்டப்படுறது வந்தாங்கடா போனதுக்கு தந்தாரு.
அதால் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன் எப்படி கிடைச்சது கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு நான் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுவேன். இது எப்படி கிடைச்ச, என்ன என்ன மாதிரி உங்களுக்கு ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ்லாம் வச்சுக்கிங்க எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். இது வந்து பிரதேச செயலகம் வெல்லாவெளியில் இருக்கிறது. ஊர் பக்கம் இப்போ யானை வந்திருக்கு. காலங்காத்தாலேயே யானை அந்த மவுலூர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றை கடந்தது. ஆற்றுக்குள்ளே நிற்க இன்னும் போகலை. அது மட்டும் இல்லை, சம்மாந்துறையில் நேற்று பார்த்தீங்கன்னா மெயினிலே யானை வந்துட்டு அதெல்லாமே கவர் பண்ண பார்த்தா டைம் கிடைக்கல இங்கேருந்து போகிறதுக்கு. அதுக்குள்ளே போயிருக்க முடியும் விட்டுட்டாச்சு. பார்ப்போம் டேய், பின்னேரம் டைம் கிடைச்சா போய் பார்ப்போம். நிற்காது யானை பெரிய நிற்காருன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வலது பக்கம் திரும்பணும்.
இது கிலோ
இது வெல்லாவெளி ஸ்கூல். யாரெல்லாம் இந்த ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சரியா.
இல்லை என்ன அப்புறம் மலைக்கு ஒதுங்கினாங்க.
நானும் மலைக்குள்ள ஒதுங்கினாக்கள் தான்டா. நான் என்ன விதி விலக்கா? வெல்லாவெளி ஒரு நாளை ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்திருக்கோம் தான், இன்னும் கொஞ்சம் நிறையா கவர் பண்ண வேண்டியதுக்கு நம்ம வடிவம் இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். கண்டிப்பாக எடுப்போம். இது வெல்லாவெளிக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற வலது பக்கம் போகணும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பின்னுக்கு ரீஃபண்ட் பண்ணலை அவனு. அப்படியே நானும் விட்டுட்டேன் போங்கடான்னு. அதிலே சும்மா ஒரு பதினெட்டு இருபதாயிரம் ரூபா கிட்ட காசு லோஸ்ட்டு நமக்கு. அது நமக்கு ஒரு அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணவர், சுவிஸில் இருக்கிறவர். பேரையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு. இல்லாட்டி அதை பற்றி அப்டேட் பண்ணியிருப்பேன் நான் உங்களுக்கு.
முதல்ல இந்த ஆல்ரெடி எங்கள் நிதாட்டம்டா நைட்டில் ஒன்பது மணிக்கு
இவன் பட்ட பகல லைட்டை போட்டுவானா?
வந்துடு ஆன்லைன் இல்லை ஆட்டோ ஆன்லைன் மாடல் இல்லை.
ஆட்டோ எங்கடா ஆன்லைன் சும்மா அடிச்சு அவன் ஓப்பனாக போய் கொண்டிருக்கான். இரவு நேரத்தில் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ ஊருக்குள்ள வரையனா இருக்கு யானை உள்ள
ஆறு மணிக்கெல்லாம் பள்ளிக்கிறம் போகுது. அதனால
வலிக்கரம்பி தெரியுது. எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல. யானை பெரியப்பா வாராரு. ஆனால் அவர் இப்போ நல்லா கள்ளத்தீனுகளை கண்டு திண்டு கண்டுட்டாரு போல. இப்போ இங்கால
கேஎஃப்சி பர்கர்லாம் சாப்பிட்டு பழகிட்டாரு.
நல்லா கள்ளத்தீனு தின்ட்டாரு போல. இங்கால கடைக்காரர் வந்து இப்போ ஆள் காட்டுக்குள்ளே போகிறாருல்ல இங்கால
சைட்லாம் மூடி அணைக்கல நைட்டில்.
கொடுத்தியாடா.
அந்த மலையோரத்தில் நிற்கிறான்.
ஆமாம், இப்போ நிற்பார் ஒரு வேலை.
ஆறு மணிக்கு வந்து எல்லாம் நிற்காங்க.
பசி ஒரு பக்கம் எழும்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ என்ன
இங்கே நான் காடு நிற்கிறேன். அதுக்குள்ள பெரிய காடு நிற்கிறேன்.
அதுதான் நான் சொன்னேன், அந்த நான் சொன்ன காடு தாங்கால என்ன ஒரு பேர் அதுக்கு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பசி எழும்பிட்டு இப்போதைக்கு நாங்கள் என்னடா வாங்கினாமே தயிர் வடை வாங்கியிருக்கோம்.
தயிர் வடை
அதெல்லாம் ஒரு இடத்துல ஒதுங்கி நின்று சாப்பிடணும். நம்மளோட ஸ்பாட்டுக்கு ஏதாச்சும் வந்து போவோம்.
தண்ணி போத்தல் இல்லை போகிறது ஜா போகிறான்.
ஓண்டா தண்ணி போத்தல் ஞாபகப்படுத்து. இப்போ நம்ம இடத்த தண்ணி போத்தல் வாங்கியிருப்போம்பா. இந்த ஒரு கடை இருக்குது, ஒரு இடத்துல தண்ணி போத்தல் வாங்கலாம்.
இந்த வடத்தை வடை இருக்கு. அந்த வடையை விட்டோம்னா கடல் இருக்கு. எப்போ வெளியே
இனி கடையே இல்லை, இதுதான் கடை தண்ணி போத்தல் வாங்குறதுக்கு. அடன் வீடியோ இருக்குல்ல, கவருக்கு பண்ணுங்க, கவர் பண்ணுங்க.
நானும் ஏன் நியூட்டன் ஆகுது
நீ விட்டு நான் இங்கே நம்மளோட சொந்தக்காரன் படுத்து கிடக்கானல் இன்றைக்கு எங்கேயும் போகலையோ?
சொந்த நான் மதுரை மலை சாய்க்கிறேன்.
சா இவனில் போலீஸா போகிறலடா மரதான பக்கம்டா. கருப்பன் கடுமாக்குறவன் ஒரு இடத்துல
கடை இல்லை, தண்ணி போத்தல் இல்லை.
தண்ணி பத்தல இல்லையாவே.
ம் அங்கே போகணும் புளியடி
அடா அடா டொங்கனா கொடுக்க எனக்கு பசி ஏறி விட்டா முதல்.
புளியடிக்கு போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீ காக்காச்சிவட்டைக்கல்ல கிளம்புறங்க போகிறோம். இப்போ
இதுதான் தும்பால பாலம்.
என்ன பாலம் போல தும்பால பாலம்னே
அப்படித்தான் எனக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு தெரியாது.
சொன்னா சொன்னானுகள்.
நாங்கள் மேலே ஏறி உங்களுக்கு வியூ எடுக்க போகிறோம். இப்போ வாங்க மேலே இருந்து வியூ பார்ப்போம். எல்லா இடத்துலையும் நீ வியூ மட்டும்தான் பேசணும்.
இதை தாண்டி போனால் கொஞ்சம் கவரேஜ் கொஞ்சம் பிரச்சனை.
வீடியோ கவரேஜ் என்னடா சம்பந்தம்? ஐஃபோன் கைக்கு வந்து பட்டதும் பட்டது. இந்த கொசு தொல்லை எல்லாம் என்னால் தாங்க முடியல ஃப்ரெண்ட். சினிமா டெக்கில் எடுங்க.
இது சம்சங்கா
ஆ இது ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ்டா இது. அந்த சினிமா டெக்கில் எடுக்க அதில் எடுக்கன்ட்டு என்ன புடுறான் இல்லை ஒன்றுக்கு. இங்கே அவனை மட்டும் கவர் பண்ணுறான். நம்ம வாங்க நம்ம இயற்கையை ரசிப்போம். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, என்ன இடம்டா அப்புறம் இது தும்பால பாலமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தும்பால பாலம்.
இது வந்து தும்பால பாலம். நீங்கள் பாருங்க இந்த வியூவை. இந்த வியூவெல்லாம் சும்மா பயங்கரமாக அவ்வளோ அழகாக இருக்குது.
ஃபோன் தூக்குறான், இதுக்கு மேலே ஃபோன் அடிக்கல எனக்கு.
இங்கேல ஒரு வியூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வா அப்படி இருக்கும். காட்டுறேன் பாருங்களா. இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டிருக்கேன். இது ஒன்று, இது ரெண்டு, இது அஞ்சு. இதில் எவ்வளோத்துக்கு சூம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். அங்கே மாடு நிற்கிது தானே, தெரியுதானே? இங்கே பாருங்கள், எட்டுக்கு போயிட்டேன், பதினொன்று, பதினஞ்சு, கிட்டத்தட்ட பதினஞ்சு மட்டும் சூம் ஆகுது வீடியோவுக்கு. ஓகே, நம்ம என்னடா சினிமா டெக்கில் அப்படி எடுத்துக்கிறோம்? இல்லை ப்ரோ, நம்ம சினிமா டெக்கில் பெருசா இல்லைடா. இந்த வியூவை ரசித்து கொண்டு பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்குமா உங்களுக்கு? இப்போ நீ கேட்க போற உனக்கு உனக்கெல்லாம் எப்படாடா அரிசி போட்டாங்க? ம் நீ என்ன நீ அங்கே வந்துட ப்ரோ, அப்படி நடந்து அப்படி வா. சின்ன தெரியும் நினைச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு தெரியும் நினைச்சேன் ப்ரோ. அவன் அங்கே போயிட்டான்டா. சரி ப்ரோ, வியூ அப்படியே வியூ வியூ ஆ இங்கே வரும் ப்ரோ, வியூவை காட்டுங்க ப்ரோ. அப்படி இந்த அப்படி இந்த அங்கே. சரி, நம்ம இருந்து கிளம்புவோம். கிளம்பி போய் நம்ம எதால ப்ரோ போகணும்? இப்போ
நம்ம அடுத்த போவோமே, சந்தைக்கு போனது முடிவு எடுப்போமே. நான் ரோட்டெல்லாம் போட்டு தாங்க.
சாப்பிடணும் பா. எவ்வளோத்துக்கு எவ்வளோ தூரம் வித்தியாசமாக இருக்குன்னு நீங்கள் அந்த ரோட்டை போய் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. சும்மா இங்கேருந்தே தெரிய ஆரம்பிச்சுக்கணும் நினைக்கிறேன் ரோட்.
சும்மா பைக்கில் போகக்குள்ள சும்மா காரில் போகிற மாதிரி தெரியுதுடா.
ஆனால் உண்டு
ஆனால் காரில் போகக்குள்ள பிளேட்டில் போகிற மாதிரி தெரியுமா அந்த ரோட்டில்?
ஆஹா இதில் போகிற மாதிரி தெரியும்.
ஜெட்டில் போகிற மாதிரியா?
இவனு என்ன இங்கே திருறான் இன்றைக்கு தண்ணிக்குள்ளே போகல குளிக்கலையே.
மவுல் ஏரியாக்கள் வந்து டவுனில் பற்றி கேட்டீங்கன்னா நீ
அது இல்லை, இனிமே நீங்கள் இந்த கிரவல் ரோட்டு பழைய அந்த காட்சிகள்லாம் பார்க்கணுண்டா ரொம்ப கஷ்டம். நம்ம தான் வரணும். பழைய மாதிரி நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும். எங்களை பழைய
பீச்சாங்காய் வலது சோத்தாங்காய் பித்தங்க சில்லறை கடையாடத்துல இருக்கிறது
நான் ரவுண்டை போட்டில் நேராக தான் டீசெண்டாக தான் மட்டும் நான் நேர்மை.
கமலாங்க மட்டும்.
இங்கே காக்காச்சிவட்டை உங்களை அன்புடன் வர வைக்கின்றது.
இதெல்லாம் போய் ஏஞ்சால பக்கம் போய் இந்த அப்படி சுற்றி வரும்.
இங்கே எல்லாருக்கும் போயிட்டு வந்து வருவேனே. Right, okay. இங்கெல்லாம் ஃபுல்லாக கொங்கிரீட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது காக்கா காக்காச்சிவட்டை பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொங்கிரீட் ரோட்.
இது ஃபுல்லாக உங்க ரோட்டம் அது. இது ஏற்கனவே போட்ட ரோட்டம் அது.
நம்ம அதுக்கு அங்கே அடுத்த ரோட் பின்னுக்கு பிலாச்சோலைக்கு போகிறதுக்கு போவோம். அது இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா கொங்கிரீட் இல்லை, ஃபுல்லாக தார் ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ காலண்டா வந்து இந்த ரோட்டுக்கெல்லாம். ஆனால் ஒரு கால
நேற்று வந்து போனோம், முந்தா வந்து போனோம்.
நான் வரலையே ப்ரோ. இங்கே அங்கெல்லாம் வந்திருக்கேன்.
வந்து ப்ரோ தனியாக வந்தேன் ப்ரோ.
இந்த பருவங்கள் யாருக்கெல்லாம் நினைவில் இருக்குது? இப்படியே பேசாமல் இருந்திருக்கலாமான்ற ஒரு கூற்று இருக்கும் தானே. அது நல்லா சொல்லுங்கள் கீழே எனக்கு கொமானில்.
இந்த திங்கக்கிழமையா
வேண்டா, இந்த திங்கக்கிழமை ஏன் ஸ்கூல் போறியா?
ஸ்கூலுக்கு போனால் சேர்க்க மாட்டாங்க. நீ
நீ ஸ்கூலுக்கு போகிறேன்னா சும்மா போக மாட்டியே, காரணம் இல்லாமல் காரணம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போக மாட்டியே. இந்த திங்கக்கிழமை வேற கேட்க
குழந்தை ஸ்கூலுக்கு போகாம எங்கடா போகிற?
கொசு அடிங்கன்னு சொன்னேன். எனக்கு பசி எழும்பிட்டு போகிறோம். இதுக்கு மேலே சரி பட்டாரு. அது ஒரு நாள் சாத்து
தண்ணி இப்போ தண்ணி இல்லாமல் போகிறது ஜாகு. நான் களத்தில் அழைச்சி பிடிக்கானே.
என்ன கொல்றதுக்கு தான்டா நீங்கள் வந்துடுறீங்க. இவனை எப்படியாவது அழிச்சிருந்து எடுத்துடுறீங்க. முடியாடா. என்னத்த பனை மரத்தானே, தென்னை மரமா பனை மரமா?
இந்த ரோட்டு கூட எந்த ரோட்டு அந்த மா தாண்டாக போகிற ரோட்டு என்ன அந்த பனை மரத்தில் இன்னைக்கு என்ன ஒரு
ஓ கல்ச்சனையா?
அந்த சைடு நீங்கள் ஃபுல்லாக ரோட்டு போடுற பேரில் ஒரு ஐம்பது கடை பனை மரத்துக்கிட்ட மேலே இருக்கும்.
ஆ ஓ அதை ஃபுல்லாக தோண்டி எடுத்துட்டாண்டா. இதில் பைப் இது பைப் லைன் நடக்குது. இதையும் தோன்றான இதில் ஃபுல்லாக ஒரு
நீ விதை போட முடியாது.
விதைக்கிறதுக்கு முதலே யானை பெரியப்பா திருறாரு.
இல்லை விதை போட்டுச்சுன்னா விட மாட்டான் உள்ள. அங்கே இடையில ஆளுங்க
இல்லை வெட்டுற சீசனுக்கு வருஷ வருஷம் வருவாருடா அவரு.
அவரை பிரச்சனை சரிமான தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், காக்காச்சிவட்டை எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சரியா. ஆனால் இங்கே வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகள்லாம் தள்ளி தள்ளி தான் இருக்கும். பக்கத்து பக்கம் நெருக்கமாக இருக்காது, கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கும். ஏன்னா அந்த வயல்வெளிகள் வந்து கூடுதலாக இருக்கிற இடம் தான் இங்கே கூட வெள்ளாமை செய்கிறார்களும் கூட இருக்காங்க. இங்கே சோத்துக்கு மட்டும் இங்கே பஞ்சமே ஒரு காலம் வராது. ஏன்னா இங்கே இருந்தால் நமக்கு அரிசி எல்லாம் வருது கூடுதலாக. இங்கே வெள்ளாமையில் கை வைக்கலாட்டிக்கு நம்ம சோத்துலையும் கை வைக்க தேவையில்ல, மெனக்கடை எந்த ஒரு சோத்தில் வரும். என்ன ப்ரோ ஒரு நேரம் வரவே இல்லை ஒரு கடையும்.
ரோட்டுக்கே ஊருக்கே ஓடலன்னு காக்காச்சிவட்டை சந்தி காக்காச்சிவட்டை ஸ்கூலுக்கு போகணும் சொல்லி போய்
ஆ நம்ம அந்த அது
அந்த வடை கடை சட்டினி வடை கடைக்குது. அதெல்லாம் போத்தல வடை தோசை மாட்டான். ஆறே ஃபோன் அடிக்குது எனக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா காக்காச்சிவட்டையில் இப்போ நிற்க இன்னும் முடியலை.
அங்கால பக்கம் தார் ரோட்டு, இஞ்சால பக்கம் கிழவர் ரோட்டு.
கிரவல் ரோட்டு இந்த டைமிங் இல்லை. அந்த பஸ் வருது தானே,
இதான் இதான் நான் மூணு வீடு திட்டம்.
எது
மூணு வீடு திடல்.
மூணு வீடு திடல். ஓகே,
ஏற்கனவே மூணு வீடு அந்த இதில் திடல்ல.
ஆஹா, இந்த பஸ் போகுது தானே ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டைமுக்கு டைம் தான் போகும். இல்லாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தான் கூடுதலாக களுவாஞ்சிக்குடி அங்கங்கெல்லாம் போக வேண்டியது வரும். ஆனால் என்ன டைமில் போகுதுன்னு தெரில. இப்போ நே இப்போ நேரம் எத்தனையோ தெரில, ஃபோனில் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஒன்பது மணி
மணிக்கூட எத்தனை நேரம்?
ஒன்பது மணி
நேரம் எட்டு ஐம்பத்தி மூணு. எட்டு ஐம்பத்தி மூணுக்கு வெயில் வெட்ட கிளம்பிட்டு.
காலைல ஆறு மணிக்கு ஆறரைக்கு ஒரு பஸ் இருக்கு.
இந்த இப்போ எட்டு ஐம்பதுக்கு ஒரு பஸ் வருதுண்ணே. இந்த தார் ரோட்டை சைட்டால் வரைக்கும் திரும்பி வந்து எடுக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வரக்குள்ள அதெல்லாம் போகிறோம்.
பைரவா என்ன நிற்க விடுது? இல்லை ப்ரோ, இப்போ
இந்த பக்கம் கடும் ஹெவி டிரைவர்லாம் நிற்காங்க பெரிய ஜூப்பில்
ஏ நம்மளோட பெரிய டிரைவர் அவங்களாம்.
ஹெவி டிரைவர்
என்னடா ஃபோன் அடிச்சு வரான்?
வாரான், அடிச்சு வாரான். உள்ள ஒளிஞ்சிட்டு ஓடி வர சொல்லு.
சரி ஓகே, இங்கே தண்ணி வாங்கிட்டு குடிப்போம்.
இந்த பொண்ணு கேறாம எவ்வளோ விளையாட்டு தெரியும் நேரம்
சரி வரும், நம்ம இது குறைச்சி வச்சுப்போம். ஆ நீங்கள் சொன்ன இந்த பைக் ஸ்கூட்டி டீம் இப்படியான டீம் தானே?
ஆ அந்த அப்படியே எப்படி சும்மா அழகா அந்த ஓடி வந்து நம்மளுக்கிட்ட வந்து ஒரு முறுக்கு அது நித்தாட்டி வச்ச முறுக்குன்னு.
ஆ அது எந்த எந்த பைக்கு கிட்ட இந்த என்னடா அது எந்த பைக்கு கிட்ட முறுக்குன்னு தெரியாமலடா முறுக்கிருக்கான் வந்து. சரி இனி
இது நம்ம எங்கே போகிறோம்?
இங்கெல்லாம் என்ன காக்காச்சிவட்டை தானே இதெல்லாம்? ஓ காக்காச்சிவட்டை தான் போட்டிருக்கு.
இப்போ வெள்ள இதுக்கு போகும் இந்த ரோட்டு என்னது அது ரோடு மறந்து வைத்து எனக்கு வாழை ரோட்டை
என்ன ஊர்? ஆ இது அங்கே அப்படியே போனால் பாலர் ரோட்டுக்கு போவோம். இது எங்கே போகுது இந்த தார் ரோட்டு?
இதுக்குள்ள போய் ஸ்கூல் போகிறோம் அப்படிங்கிற அதாவது ஊருக்குள்ளே போகும்.
தார் ரோட்டு இது மட்டும் போட்டிருக்கான், கொஞ்சம் தூரம் தான் போட்டிருக்கான்.
அதுதான் அப்படி போய் அந்த பம்மியரிக்கு போய் ஜாயிண்ட் ஆகும்.
இங்கே பாருங்க, இது வந்து எங்கே இருந்துட்டா காக்காச்சியோடைய சந்தி இருக்குது தானே, அதால் பிளாச்சோலைக்கு வர மட்டும் இந்த ரோட்டு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தூரத்துக்கு இந்த கோயில் எடுப்புறோம். அப்படியே இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். நான் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் சாத்திரம் இதெல்லாம் சொல்கிறேன் இந்த கோயிலடியில். இப்போ சொல்கிறான் அதில் கால்
அங்கேருந்து இல்லை நீங்கள் வெட்டி கொண்டுறா பிடிச்சி தண்ணி கறி வருது
கரைக்கு அங்கே குப்பையில் சரியாக விழும்பு போல் போட்டிருக்காங்க போல். இங்கெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அங்கால சந்திக்கு அங்கால ஃபுல்லாக ஆர்மி கேம்ப் இருக்குது. நிறைய கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எழும்பிட்டாங்க. ஆனால் அந்த கேம்ப் வந்து பெருசாக எழும்பலை, இன்னும் இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. இந்த பஸ் பெரும்பாலும் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடி, கொக்கடிச்சோலை, Batticaloa அந்த ரூட்டுக்கு போகிற பஸ் தான் இதெல்லாம்.
கோடி அகலமாக சொல்லி
கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்த ஆட்கள் வந்து களுவாஞ்சிக்குடி போவாங்க. ஏன்னா அந்த இங்கே இருக்கிற அந்த பொருட்களை பொருட்களை மட்டும் இல்லை, விவசாய பொருள் இதுகளை எல்லாம் கொண்டு விற்கிற, அதாவது கொச்சிக்காய், வெங்காயம், சிலாக்கள் நெல் எடுத்து வந்து விற்பாங்க, சிலாக்கள் அரிசியாக இதை இடித்து வைப்பாங்க, இப்படி மரக்கறி சாமான்கள் அப்படி விற்கிறவங்க சாமானை கொண்டு போயிட்டு தேங்காய். இந்த களுவாஞ்சிக்குடி சந்தை வந்து ஒரு பெரிய ஒரு சந்தை. தூரத்தில் இருந்து எல்லா இடங்கள்லேருந்து சாமானில் கொண்டு விற்று கொள்வாங்க. அதாவது அந்த பொருட்கள் இதுகளெல்லாம். நம்மளோட ஊரில் இப்படி தான் மீன் வியாபாரம் பண்ணுவாங்க, பார்த்துட்டீங்க தானே பைக்கில்.
இப்படி மட்டும் பண்ண மாட்டாங்க ப்ரோ. ஒரு கொட்டி ரெண்டு அஞ்சு
ஓ அதுவும் பண்ணுவாங்க. பல முறைகள் இருக்குது. அதில் ஒரு முறை தான் இப்போ நான் இது ஒரு முறை நான் காட்டுனது.
இது ஒரு முறை
இங்கே வர இங்கே பக்கம் எவ்வளோ பள்ளம் உண்டு, உளுந்தா உருண்டு பெல்ட்டி அடிச்சு போகும் போல நம்ம.
விட்டு பார்ப்போமா?
அதுக்கு என்னடா
விடல.
நான் ஏன் விடுறேன்னு உனக்கு தெரியும், நீ ஏன் விட சொல்கிறேன்னு எனக்கு தெரியும். வா
விட மாட்டான தெரிஞ்சதான் விட சொன்னது.
வந்த டைம்ல சொல்ல வேண்டாம், சிம்பிளாக விட்டுருப்பேன், இறங்கி விட்டுருப்பேன். அது சொல்ல தேவையில்லை, சொன்ன உடனே விட்டுருப்பேன். கீழே இறங்கி அடுத்த மேலே ஏறது வழியை தான் பார்த்துருப்பேன் பிறகு.
தருணம் பார்த்து சொல்ல நான் அடாரா பக்கண்டு யோசிக்காம சொல்றதுக்கு.
யாரு
வாய்க்கால தண்ணி ஓடுது.
சரி அண்டு ஓடின
ஆனா குறையத்தான் திறந்துட்டிக்கான. இது
தண்ணி இன்னும் ஓடலடா.
இது என்ன தெரியுமாடா, அந்த வயலுக்கு போய் அந்த வயலுக்கு காஞ்சி போய் இதாக இருக்கும் தானே, உழவு அடிக்கிறதுக்கு அதுக்குள்ள தண்ணி விடுறதுக்காக.
ஓ நல்லா ஓடுனா பசி எழும்பிட்டு.
அடுத்த மாசத்துக்கு வந்தா சரி.
இனி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்க்க போனால் நீ பாலை அடிவட்டை, பாலை அடிவட்டை வந்துட்டு பாலை அடிவட்டையாடா, பால்ற வட்டையா பாலை அடிவட்டையா?
பாலகம் எதே ஒரு வட்டை ஒரு வட்டை வட்டை தான்
பாலை அடிவட்டை சந்தி தான் இது. இந்த சந்தி நம்ம குளிக்க போனோமே, இதால் நேராக போனாதான் பஸ் பார்த்து நான் சொன்ன மாதிரி களுவாஞ்சிக்குடி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது. யூடியூப் வட்டி எடுத்து வருவோம் இல்லைங்க அப்படின்னு.
மாமி கேம்பு.
இதில் இடது பக்கம் போனால் இந்த இந்த ஆக்கள் இருக்காங்க கொஞ்சம். இடது பக்கம் போனால் களுவாஞ்சிக்குடி போகலாம்.
நான் பஸ்ல ஏற
வலது பக்கம் இதால் சரி இடது பக்கம் இதால் போனால் இடது பக்கம் போனால் அம்பாறைக்கு, வலது பக்கம் போனால் களுவாஞ்சிக்குடி. மாற்றி சொல்லிட்டேன். ஏன்டா எனக்கு தெரியும் நீ ஏறுவண்டு.
நானும் பஸ்ல ஏற போறேன் ப்ரோ.
நாலு சிறுசுகளை காணக்கூடாது பெருசு, நீ ஏறிடுவிய பஸ்ஸில்.
இல்லை ப்ரோ, சீட் இருந்தா பஸ்ல.
ஓ எனக்கு தெரியும்டா, இந்த பொம்பளை புள்ளியில கண்டா நீங்கள் இருக்க மாட்டீங்கடா, நீங்கள் பார்த்துருக்கேன்.
ஒன்னே ஒன்னே கேட்டாட தம்பி வியாபாரம்
ஆ ஓ அப்படின்னு சொல்லி ஊரே ஏமாத்தலாம் அவனே.
அப்படித்தான் சொல்லலாம், வேற அப்படி சொல்லலாம்.
என்ன கிளையல்றா நீங்கள்?
உண்மையை சொல்லும் போது கொஞ்சம் கசக்கும் தான், அதை ஏற்றுக்கொள்ள நானும்.
உண்மையை சொன்னாதான்டா கசக்கும், உண்மையெல்லாம் பொய்ய சொல்கிறீங்களாடா நீங்கள்.
ஆ அதை பொய்யை சொன்னா உங்களுக்கு பிடிக்கும்.
சரி நாங்கள் திரும்பி வந்துட்டேன். சூரிய பகவான் உச்சத்தில் நிற்பாரு, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் கட் பண்ணுறோம்.
சரி, வீடியோ கட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய், டாட்டா. நீ நீ என்ன நினைச்சா பாரு, நீ நான் குழந்தடா.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தயிர் வடை வாங்கியிருக்கோம்.
குழந்தையா எப்படி சொல்லாங்க
இப்போ நேச்சர் பள்ளி வரேன்.
ம் உண்ட புள்ள நேசரி போன அப்போ காட்டினமே.
தெரியும். அப்படிதான்
உண்ட புள்ள நேசரி கொண்டும் அங்கே ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கு.
சனியன் தூரம் இல்லை நம்மளுக்கு, கூடாம கூட்டி போயிடும்
அது அதுக்குள்ளே ம்
பக்கத்துல
பக்கத்துல ஆகிடலாம்.
ம் அப்படியே அப்படியே வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம்.
உங்களோட ஊரில் வரலாறு கேட்டோம், உங்களோட ஊருக்காராக தெரியலையா? அப்போ நாங்கள் ஒன்றும் செய்யல.
இல்லை நிறைய இடங்களை நாங்கள் சுற்றி பார்ப்போம்.
அது
உங்கள் ஊரில் கேட்டோம், அவர் வரலாறு இல்லை, நிறைய இடங்களை சுற்றி பார்ப்போம் வாங்க ப்ரோன்னு கேட்டோம்.
நம்ம வரலாறு தெரியல.
ஆள் வாரா இல்லை, எங்கேயோ கிளாஸுக்கு போகணுமான்னு சொன்னார்.
அவர் என்ன இருக்குன்னு கேட்காது சுற்றி பார்க்கறதுக்கு.
பதிவு எடுக்க சொல்லலை, சும்மா சொன்னவன் உங்களுக்காக எங்கேயோ கிளாஸுக்கு போகிறாராம். அப்படிதானே ப்ரோ?
அப்படிதான்.
அப்படிதான். அது
வரட்டா போய்.
இந்த மூஞ்சி தான் கிளாஸுக்கு போகிற மூஞ்சி மாதிரி தெரியல, கிளாஸுக்கு போகிற பிள்ளையில பார்க்க போகிற மூஞ்சி மாதிரி தெரியுது.
இல்ல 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 கிளாஸுக்கு தான் போறோம்.
கிளாஸுக்கு தான் போகிறத நான் எவ்வளோ அழகா சொல்லி கொடுக்க பார்த்தீங்க.
அதான் என்ன ஒரு.